புரட்சி கலைஞர் அப்படிங்கிற பட்டத்தை திரு தானு அவர்கள் தான் கொடுத்தாங்க. கேப்டன் அப்படிங்கிற பட்டத்தை செந்தூர பூவே படத்துல அவர் ஒரு கேரக்டர்ல, கேப்டன்கிற கேரக்டர்ல நடிச்சிருப்பார். அதன் பிறகு எல்லாருமே வந்து கேப்டன் கிளம்பிட்டாரா, ஷூட்டிங் வந்துட்டாரா, மேக்கப் போட்டாரா, வீட்டில இருந்து கிளம்பிட்டாரா, ஷூட்டிங் ஸ்பாட் வந்துட்டாரா, கேப்டன் கேப்டன் திரையுலகர் மட்டும்தான் கேப்டன் அழைச்சிட்டு இருந்தாங்க செந்தூர பூவே படத்து. அப்புறம் அவருடைய நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் நைன்டி டூல தொண்ணூத்தி ரெண்டுல கேப்டன் பிரபாகரன் வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுமே அவரை வந்து அன்பாக கேப்டன் கேப்டன் அப்படின்னு அழைச்சாங்க. இன்றைக்கு அவர் ஆட்சியிலையும் கிடையாது, அதிகாரத்திலையும் கிடையாது. ஆனால் ஆட்சியில இருந்தவங்க இல்லாதவங்களை விட அதிகமான கூட்டம் டிசம்பர் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல கண்கூட நான் பார்த்தேன். கூடயே தான் நான் இருந்தேன். ரெண்டு நாளா சாப்பிடல, ரெண்டு நாளா தூங்கல. எங்கிருந்து தான் அந்த கூட்டம் வந்ததோ தெரியல. அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது, முதலமைச்சராக இருக்கும்போது மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அவர் ஆட்சிக்கு வந்தார். பிப்ரவரி பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அவர் மறைந்தார். மறையும் போது அவர் முதலமைச்சர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல மறைந்தார். மறையும் போது அவர் முதலமைச்சர். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் டிசம்பர் அஞ்சாம் தேதி இரண்டாயிரத்தி பதினாறில் மறைந்தார். மறையும் போது அவர் முதலமைச்சர். டாக்டர் கலைஞர் அவர்கள் மறைந்தார். ஆனா அதுக்கு முன்னாடி நாலு தடவை முதலமைச்சராக இருந்தார். அவங்கெல்லாம் ஆட்சியில அதிகாரத்துல இருந்து அந்த கூட்டம் வந்தது. ஆனால் எந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இல்லாமலே அவங்கள விட அதிகமான கூட்டம் டிசம்பர் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வந்தது. அதற்கு காரணம் நிறைய சொல்லலாம். அதுக்கு காரணம் அவருடைய மனித நேயத்தை சொல்லதா, இல்ல அவருடைய கொடை தன்மையை சொல்றதா, இல்ல அவருடைய கோபத்தை சொல்றதா? கோபம்னா அந்த கோபத்துக்கு பின்னாடி ஒரு நியாயம் இருக்கும். கேப்டன் கோபப்பட்டார்னா சும்மா அனாவசியமா எல்லாத்துக்குமே கோபப்பட மாட்டார். கோபத்துக்கு பின்னாடி ஒரு நியாயம் இருக்கும். என்ன டிசம்பர் சாரி பிப்ரவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன், சாரி ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழுல சட்டசபையில அந்த அம்மா இருக்கும்போதே ஆப்போசிட்ல ஒரு அமைச்சர் வந்து பேசும்போது தலைவர் எந்திரிச்சு கையை நீட்டி நாக்க திருத்தினார். ஆனா ஒரு பக்கம் மட்டும்தான் அதை டிவியில ஒளி ஒளிபரப்புனாங்க, இன்னொரு பக்கம் ஒளிபரப்பல. ரெண்டு நாள் கழிச்சு நாங்க எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ நான் தான் கேட்கிறேன் கேப்டன்ட, கேப்டன் சட்டமன்றத்திற்குன்னு ஒரு மரபு இருக்கு, ஒரு மாண்பு இருக்கு, அதை மீறி நீங்க இந்த மாதிரி செஞ்சீங்களே, நான் தைரியமா கேட்டேன். அதுக்கு அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், இந்த மரபு மாண்பை விட மானம் பெருசு. என் வீட்டில் உள்ளவங்களை தப்பா பேசுனாங்க, நான் அதனாலதான் எந்திரிச்சு கை நீட்டி நாக்க திருத்தினேன் அப்படின்னாரு. அந்த தைரியம் யாருக்கு வரும்? புரட்சி தலைவி அம்மாவுக்கு முன்னாடி எல்லாரும் கை கட்டி மூணு அடி குனிஞ்சு நின்று இருப்பாங்க. முதன் முதலாக ஒரு ஆண்மகனை அவங்க அன்னைக்கு தான் பார்த்திருப்பாங்க.
அந்த தைரியம் அவர்கிட்ட இருந்துச்சு. அந்த தைரியத்தை பத்தி சொல்றதா, இல்ல நட்பு பத்தி சொல்றதா, இல்ல அடுத்தவங்களை குறையே சொல்ல மாட்டார். அது அவருடைய பெரிய குவாலிட்டி அவர்கிட்ட. அதுக்கு உதாரணம் திரு நடிகர் வடிவேலு சார் அவர்கள் கேப்டனை பத்தி என்னெல்லாமோ பேசினாரு. ஆனா எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் வந்து அவரை தரக்குறைவா பேசினது உண்டா? கிடையாது. அதே போல நாங்க யாரையாவது பத்தி பேசணும்னா அவர் இல்லாதப்ப பேசணும்னா நிப்பாட்டும்பாரு. அவர் இருக்கும்போது பேசு, ஆள் இல்லாத போது பேசாத அப்படிம்பாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு தலைவர், ஒரு நடிகரை நான் இதுவரைக்கும் பார்த்தது கிடையாது. அவர் கூட நான் பயணம் பண்ணது மிக எனக்கு வந்து பெருமையாக நான் கருதுகிறேன், கர்வமாக கருதுகிறேன். ஏன்னா நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு அவருடைய படத்துல நான் நடிக்க ஆரம்பிச்சேன், ரமணா படத்துல. கிட்டத்தட்ட அவர் கூட ஒரு டிராவல் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் நான் டிராவல் பண்ணேன். ரொம்ப நெருக்கமாக நான் அவர் கூட டிராவல் பண்ணேன். பிரச்சாரம் போகும்போதெல்லாம் எங்களெல்லாம் கூட கூட்டு போவார் வண்டியில. பெரிய ஆளு சின்ன ஆளு அப்படின்லாம் அவர் பார்க்க மாட்டார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி மரியாதை கொடுப்பார். நம்ம சொல்ற கருத்து சரியா இருந்தா அதையும் எடுத்துக்குவார். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கடையநல்லூர் அப்படின்னு திருநெல்வேலி பக்கம் ஒரு ஊரு. அங்க பிரச்சாரத்துக்கு நான் தலைவரோட வாகனத்துல போறேன். அங்க வந்துட்டு இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து அதிகம் உள்ள ஏரியா அது. அப்போ வந்துட்டு தலைவர் நான் கூட வந்து அவருடைய பிஏ பாசாரதி, அப்புறம் இன்னொரு இந்த விருகம்பாக்கம் எக்ஸ் எம்எல்ஏ பாசாரதி, ஒரு அஞ்சு பேர் தான் வேனில் போய்கிட்டு இருக்கோம். அப்போ நான் சொல்கிறேன் தலைவர்கிட்ட, கேப்டன், இங்கே இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகள் ஜாஸ்தி, இங்கே வந்து நீங்கள் ஐயா அப்துல் கலாமை பற்றி பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். டூ தௌசண்ட் ஃபோர்டீன் பிஜேபி கூட்டணி பார்லமெண்ட் எலெக்ஷனில். அப்போ நான் சொன்னேன், ஐயா அப்துல் கலாம் அவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போனாராம். அந்த நிகழ்ச்சியில மெழுகுவத்தியை கொடுத்து குத்துவிளக்கு ஏற்ற சொன்னாங்களாம். அப்போ ஐயா சொன்னாராம், குத்துவிளக்கு ஏற்றி முடிச்சுட்டு, நான் பிறப்பால் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவன், கையில் கொடுத்த மெழுகுவத்தியோ கிறிஸ்துவின் அடையாளம், ஏத்த சொன்ன குத்து விளக்கோ இந்துக்களின் அடையாளம், இதுதான் இந்தியா. இதை நான் சொன்னேன். சொன்ன உடனே அவர் மைண்ட்ல வச்சுக்கிட்டார். கேப்டன் வந்து எப்படின்னா பக்கம் பக்கமா டயலாக்னா படிக்க மாட்டார், ஒரு வாட்டி காதுல கேட்டாலே போதும். அந்த கடையநல்லூர் பகுதி வந்தோடனே எல்லா விஷயங்களும் பேசிட்டு இந்த விஷயத்தையும் பேசினார். பேசி முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி இறங்கின உடனே, ஏய் கரெக்டா பேசணுன்னா அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஒரு தலைவனை, ஒரு மனிதனை, ஒரு நடிகரை நம்ம பார்த்ததே கிடையாது என்னுடைய வாழ்க்கையில. சினிமா வந்து நான் முப்பத்தாறு வருஷம் ஆகுது, இந்த மாதிரி ஒரு மனிதனை நான் பார்த்ததே கிடையாது. அதாவது ஒரு நல்ல டாக்டர் ஆயிடலாம், ஒரு நல்ல வக்கீல் ஆயிடலாம், ஒரு நல்ல ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆயிடலாம், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆயிடலாம், நல்ல வாத்தியார் ஆயிடலாம், நல்ல நடிகர் ஆயிடலாம், என்ன வேணாலும் ஆயிடலாம். ஆனால் நல்ல மனிதனாக ஆகிறது ரொம்ப கஷ்டம்.
யாருமே அவரை குறை சொன்னதே கிடையாது. அரசியல்ல வந்து வேணா பேசியிருப்பாங்க, ஏன்னா நான் நிறைய பேசுறேன், தப்பா நினைச்சுக்காங்க. பட்டிமன்ற திரு லியோனி அவர்கள், நான் கூட போயிருக்கிறேன், பிரச்சாரத்துக்கு போனேன். கடலூர்ல குள்ளஞ்சாவடின்னு ஒரு ஏரியா, நாங்கெல்லாம் கேப்டன் கூட பிரச்சார வண்டியில இருக்கிறோம். அவர் வந்துட்டு அவருக்கு வந்து ஆறு மணி டைமு, ஆறு ஐம்பதுக்கு கேப்டனுக்கு பிரச்சாரத்துக்கு டைமு. நாங்கள் கரெக்டாக ஆறே முக்காலுக்கு அங்கே போயிட்டோம். ஆறு ஐம்பது முடிஞ்சும் பேசிக்கிட்டு இருக்காரு திரு லியோனி அவர்கள். அப்போ கேப்டன் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் பேச்சை நிப்பாட்ட வேண்டாம், அப்படியே கண்டினியூ பண்ண சொல்லுங்க. ஆனா அவர் யாரை பத்தி பேசுறாருன்னா கேப்டன் கேப்டனை பத்தி தான் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காரு. ஆனா சொல்றாரு, ஏப்பா அவர் பேசட்டும், ஃப்ளோல போய்கிட்டு இருக்காரு, அப்படியே போட்டோம், நிப்பாட்டாதீங்க அப்படின்னாரு. ஆனா அதுக்கு அப்புறம் அவர் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அவர் பேசினார். லியோனி அவர்கள் பேசிட்டு கிளம்பும் போது கேப்டன் உள்ள வர்றாரு, ரெண்டு பேரும் வணக்கம் போட்டாங்க. அதே லியோனி அவர்கள் கேப்டனுடைய அந்த இருபத்தெட்டாம் தேதி சாயந்தரம் உடனே வந்துட்டார். இதுதான் மனித மாண்பு. அதாவது எதிரிகளா இருந்தாலும் வந்து அவர் எதிரியா நினைக்க மாட்டார். இந்த மாதிரி பல குவாலிட்டி அவர்கிட்ட இருந்துச்சு. நான் கூட வந்து இன்னைக்கு ஒரு இடத்துல திட்டிட்டு வந்தேன், என்ன நடிகர் சங்கம் புடிங்கிட்டா இருக்கு அப்படின்னு. உண்மை அது. நடிகர் சங்கத்துக்கு ஒரு முகவரி கொடுத்தது புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். இந்த நடிகர் சங்கத்தை காப்ப நான் எட்டு மாசத்துக்கு முன்னாடி நான் அதை சொன்னேன். நான் அந்த இடத்தை வந்து மீட்டு கொடுத்தது கேப்டன். கடனை அடைச்சி வைப்பு நிதி பேங்க் பேலன்ஸை வச்சுட்டு வந்தார் கேப்டன். ஆனா நடிகர் சங்கம் அவருக்கு ஒரு சரியான மரியாதையை செலுத்தல. ஒரு நூறு பேர் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி, ஏன் ஃபைட்டர்ஸ் அசோசியேஷன்ல இருந்து வர்றாங்க. நான் அடுத்த நாள் பாக்குறேங்க, ஒரு இருநூறு பேர் வர்றாங்க. மாஸ்டர் எல்லா மாஸ்டரும் கூட வர்றாங்க. ராக்கி ராகேஷ் மாஸ்டர்ல இருந்து சுப்ராயன் பழைய சுப்ராயன் மாஸ்டர்ல இருந்து எல்லாருமே வர்றாங்க. அண்ணன் மணிமாறன் கூட அன்னைக்கு வந்தாங்க. அவங்க ஒரு ஆர்கனைசரா போலீஸ்காரங்கிட்ட சண்டை போட்டு உள்ள வந்து அவங்க மரியாதை செலுத்துறாங்க. நீங்க அமெரிக்காவில இருங்க, ஆப்பிரிக்காவில இருங்க, சந்திர மண்டலத்துல இருங்க, எங்க வேணாலும் இருங்க, அங்கிருந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஐம்பது நூறு நடிகர்களை ஒரு ஓப்பன் வேன்ல வர வச்சு முன்னாடி ஒரு பிளக்ஸ வச்சு தென்னிந்திய நடிகர் சங்கம்னு சொல்லி அவருக்கு ஒரு மலரஞ்சலி வச்சிருக்கணுமா வேண்டாமா? இன்னைக்கு பத்தொன்பதாம் தேதி நான் அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. பத்து நாள் பதிமூணு நாள் கழிச்சு வந்துட்டு நீங்க ஒரே என்ன அஞ்சலி வந்து பாட்டு மூலமா அஞ்சலி, டான்ஸ் மூலமா அஞ்சலி, அழுக மூலமா அஞ்சலி, யாருக்கிட்ட நடிக்கிறீங்க? கேப்டன் வந்து சினிமாவில மட்டும்தான் நடிச்சாரு, வாழ்க்கையில நடிச்சதே கிடையாது. நீங்களாம் வாழ்க்கையிலையும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நான் சினிமாவில தான் இருக்கேன், ஆனா நான் சரியா பேசுவேன், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவேன். உண்மைன்னா உண்மை. எங்களை அப்படிதான் சொல்லி வளர்த்திருக்காரு கேப்டன்.
சும்மா எல்லாரும் மாதிரி வந்துட்டு எனக்கு தெரியும், எங்களுக்கும் தெரியும் யார் உண்மையா இருக்கா யார் நடிச்சுட்டு போறாங்கன்னு எங்களுக்கும் தெரியும். அதனால அந்த நடிகர் சங்கம் சரியான ஒரு மரியாதையை செலுத்தல. இப்ப பத்தொன்பதாம் தேதி சொல்றாங்க, பத்தொன்பதாம் தேதி அதுல வந்து நேத்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திரு விஷால் சார் வரும்போது சொல்றாங்க, நடிகர் சங்கத்துக்கு கேப்டன் பேரை வைக்கணும் அப்படின்னு. அது எம்ஜிஆர் பேர் வைக்கணும், கேப்டன் பேர் அப்படி அப்படியே சொல்லி மழுப்புறாரு. ஏங்க இன்னைக்கு அந்த இடம் பேங்க்ல ஜப்தியா இருக்கும் கேப்டன் இல்லைன்னா. அப்ப நீங்க அதுல மெயின் பில்டிங் கேப்டன் பேர் தாங்க வைக்கணும், அதாங்க முறை. நீங்க மூவாயிரம் உறுப்பினர்கள் கேட்டா கூட எல்லாரும் அதுதான் சொல்லுவாங்க. ஐயா என்எஸ்கே கிருஷ்ணன் அது பதினாறு கிரவுண்டோ பதினெட்டு கிரவுண்டோ வாங்கி கொடுத்தாரு அந்த இடத்த. ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி ஐயா, ஜெமினி கணேசன் ஐயா, எஸ் எஸ் ஆர் ஐயா எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு கட்டடத்தை கட்டினாங்க, ஒரு சங்கத்தை உருவாக்குனாங்க. ஒரு கட்டுக்கோப்பா போயிட்டு இருந்தது. மேஜர் சுந்தரராஜன் சாருக்கு அப்புறமா அதுல வந்து கடன் வந்துச்சு. அந்த கடனை ரெண்டாயிரத்துல கேப்டன் வந்ததுக்கு அப்புறம் இருநூத்தி ஐம்பது உச்ச நட்சத்திரங்களை கூட்டு போய் கலை நிகழ்ச்சி நடத்தி சிங்கப்பூர், மலேசியா, துபாய், லண்டன் போய் நாலு கண்ட்ரில கலை நிகழ்ச்சி நடத்தி அத்தனை கடனையும் அடைச்சு பேங்க்ல பேலன்ஸ் வச்சுட்டு வந்தார். அப்ப அவர் பேரை வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குது? எங்க வலிக்குது உங்களுக்கு? ஒரு சின்ன வருத்தம் தான். நடிகர் சங்கம் சரியான மரியாதை செலுத்தல அவருக்கு, அதை செலுத்திருக்கணும். கேப்டனை பத்தி நிறைய சொல்லணும். நான் வந்து கடந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி நான் வந்து தலைவரை சந்திச்சேன். கடைசியா நான் வந்து ரெண்டாம் தேதி நான் கடைசியா நான் அவரை வீட்டில் போய் பார்த்தேன். என் பையன் வந்து எம்டி ஜாயின் பண்றான் கோய கோயம்புத்தூர் கவர்மெண்ட் காலேஜில். எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ண ரஷ்யாவில் போய் படித்தான். அப்போ அவனை முதல் முதல்ல நான் வந்து அவன் போகும்போது சொன்னான், நான் கேப்டன்ட்ட போய் ஆசீர்வாதம், யார்கிட்டையும் நான் ஆசீர்வாதம் வாங்க வேண்டாம், கேப்டன்ட்ட மட்டும் போதும் நான் ஆசீர்வாதம் வாங்கணும், நான் கேப்டனை போய் பார்க்கணும் அப்படின்னா. அப்புறம் நான் கூப்பிட்டு போனேன் ஏழு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. கேப்டன் சொன்னார், நீ எங்கே வேணாலும் போய் படி, ஆனால் உன்னுடைய சேவை தமிழ்நாட்டில் இருக்கணும். முக்கியமாக ஏழை எளிய மக்கள் வந்தா முக்கியமாக ஏழை எளிய மக்கள் வந்தா பணம் இல்லாமல் வந்தால் இலவசமாக மருத்துவம் பண்ணணும் அப்படின்னாரு. இப்போ அவனுக்கு எம்டி சீட்டு, எம்பிபிஎஸ் முடிச்சு எம்டி சீட்டு கிடச்சிது அக்டோபரில் மூணாம் தேதி அவன் ஜாயின் பண்ணணும். நான் ரெண்டாம் தேதி தலைவரை போய் பார்த்தேன். இப்போ தலைவர் என் பையன் தலையில் கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி ஒரு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு சென்ட் கொடுத்தாரு. அன்னைக்கு தான் நான் தலைவரை கடைசியாக பார்த்தது.
அப்படிப்பட்ட தலைவர் அவர். ஏன்னா நிறைய விஷயங்கள் அவரை பத்தி சொல்லலாம். சுனாமி வரும்போது அவர் தான் வந்து கொடுத்தாரு. கார்கில் போர் வரும்போதும் அவர் தான் முதல் நிதியா கொடுத்தாரு. எந்த நடிகருமே கொடுக்கல இந்தியாவில். முதல் முதலாக ஒரு கோடி ரூபாய் கார்கில் நிதி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் ஆந்திராவில் கொடுத்தானுங்க, இந்தியில கொடுத்தானுங்க. ஆனா தமிழ்நாட்டில் முதல் முதலாக கொடுத்தது அவர் தான். அதனால அந்த வருஷம் அவருக்கு டாக்ஸ் ஃப்ரீ கொடுத்தாங்க, இன்கம் டேக்ஸ் ஃப்ரீ கொடுத்தாங்க. அதை பத்தி சொல்றதா? சென்னையில வெள்ளம் வந்தா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சாதாரண சப்பல் போட்டு போவார். உங்களை மாதிரி பூட்டு கோட்டு எல்லாம் போட்டு போக மாட்டார். அதை பத்தி சொல்றதா? இல்ல எந்த மாநிலத்துல இயற்கை சீற்றம் வந்தாலும் முதலா வந்து நிப்பாரு. அதை பத்தி சொல்றதா? இலங்கை தமிழர்களுக்கு முதல் முதலாக குரல் கொடுத்த ஒரே தலைவர் புரட்சி கலைஞர், ஒரே நடிகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இலங்கை தமிழர்களுக்காக குரல் கொடுத்தார். ரெண்டாயிரத்தி எட்டுல திரு மேதகு மாவீரன் பிரபாகரன் அவர்கள் தலைவருக்கு நேரடியாக ஒரு கடிதம் கடிதம் எழுதினார். அப்படிப்பட்ட தலைவருங்க அவரு. அவர் பையனுக்கு பிரபாகரன் பேர் வச்சிருக்காரு. யாரு வப்பா படத்துக்கு கேப்டன் பிரபாகரன் பேர் வச்சு அந்த படத்தை தைரியமா ரிலீஸ் பண்ணாரு அந்த நேரத்துல. இன்னைக்கு வந்து பேசுறீங்களே நீங்க ஒவ்வொருத்தரும், நான் அன்னதானம் போடுறேன், எங்க ஆபீஸ்ல நாங்க சாப்பாடு போடுறேன்னு ஒவ்வொரு நடிகரும் சொல்லிட்டு போறீங்களே. அப்ப இது வரைக்கும் நீங்க சரியான, அவர் சொல்லிட்டு திரு அருண் விஜய் வந்து சொல்லிட்டு போறாரு, இனிமே நாங்க எல்லாத்துக்கும் சரியான சாப்பாடு, கரெக்டான சாப்பாடு, மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரி கொடுப்போம். அப்ப இதுக்கு முன்னாடி அப்படி கொடுக்கலையா நீங்க? இன்னொருத்தர் டிவி நடிகர் புகழ் வந்து சொல்லிட்டு போறாரு, நான் வந்து அலுவலகத்துல நான் கொடுக்க போறேன், உங்களை கேப்டன் மாதிரி நீங்க கண்டினியூஸா கொடுங்க பாப்போம். நீங்க இன்னைக்கு கேப்டன் வந்து கிட்டத்தட்ட நானூத்தி அறுபது பேரை அறிமுகப்படுத்திருக்காரு சினிமாவில். நாங்க ஒரு நாள் உட்கார்ந்து லிஸ்ட் போட்டோம், ஐம்பத்தி மூணு டைரக்டர் அறிமுகப்படுத்திருக்கிறாரு. கேமராமேன், ஃபைட்டர்ஸ், ஸ்டண்ட் மாஸ்டர், நடிகர்கள் எத்தனையோ பேரை அறிமுகப்படுத்திருக்காரு. இன்னைக்கு சரத் சார்லாம் கேப்டன் இல்ல, நிறைய சொல்லிட்டு போலாம். நானும் கேப்டன் மூலமா தான் அறிமுகமான ரெண்டாயிரத்தி ரெண்டு ரமணா திரைப்படம் இன்றைக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி ஆகிய ஐந்து மொழிகளிலும் இருநூத்தி முப்பத்தி ஏழு படம் பண்ணியிருக்கிறேன். நாற்பத்தி நாலு சீரியல் நடிச்சிருக்கிறேன், பதினாறு விளம்பர படம் நடிச்சிருக்கேன். அதுக்கு காரணம் எங்களுடைய கேப்டன் தான். அந்த நன்றி உணர்வோட நாங்க இருக்கிறோம். நிறைய சொல்லிட்டு போலாம் கேப்டனை பத்தி. அதாவது அந்த ரெண்டு மணிக்கு நாங்க அங்கிருந்து கிளம்பி வர்றோங்க. அந்த மேம்பாலத்திலிருந்து ஒரு வயசான அம்மா, பூ விற்கிற அம்மா, அவங்க பூ விற்கிறதுக்காக வச்சிருந்த அந்த பூவை மூடையோட கொட்டுறாங்க. அவங்க அன்னைக்கு வித்துட்டு போனாதான் அவங்களுக்கு சாப்பாடு. ஆனா அந்த பூவை அப்படியே கேப்டன் வர்ற வண்டியில கொட்டுறாங்க. ஒரு வயசான அம்மா, நான் வர்றேன் ரெண்டு நாள் கழிச்சு, அதாவது அடக்கம் பண்ண அடுத்த நாள் நான் போறேன், ஒரு அம்மா வந்துட்டு வெளியில நின்று கதறி அழுதுகிட்டு இருக்கு. நான் கேட்கிறேன், நீ எந்த ஊருமா அப்படின்னு. விழுப்புரம்.
அது சொல்லுது, நான் என் பையன்கிட்ட சொல்லாம ட்ரெயின் ஏறி வந்துட்டேன். ஏம்மா சொல்லிட்டு வந்திருக்க வேண்டியதானே? இல்லை, நான் சொல்லாம வந்துட்டேன். சரிம்மா, நீ இவரை பார்த்திருக்கியாம்மா அப்படின்னு. நான் ரெண்டாயிரத்துல ஏழுல பார்த்தேங்க, எங்க ஊருக்கு வந்தாரு, பயங்கர கூட்டம் இருந்துச்சு, நெருக்கடியா இருந்தது, என்னைய போட்டு நசுக்கிட்டு இருந்தாங்க. இவர் கார்ல வந்தவர் காரை நிப்பாட்டிட்டாரு, அந்த கண்ணாடியை இறக்கிட்டு அந்த கூட்டத்துல என்னைய பார்த்தாருங்க. காரை விட்டு இறங்கி வந்துட்டு கூட்டத்தெல்லாம் தள்ளிட்டு என்னை தனியா கூப்பிட்டு போய் இப்படிலாம் கூட்டத்துல வரக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறு ரூபா கொடுத்துட்டு போனாரு ரெண்டாயிரத்துல. அப்போ என்னெல்லாம் உதவி செஞ்சிருக்காரு எங்களுக்கே தெரியாது, நாங்க கூட இருக்கிறோங்க, எங்களுக்கே தெரியாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர்ட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்டாராம், ஏங்க நீங்க கொடுக்குறீங்க, உங்களை கொடைவள்ளல்னு சொல்றாங்க, ஆனா நீங்க விளம்பரம் எல்லாம் பண்றீங்களா, கொடுத்ததை விளம்பரப்படுத்திட்டு இருக்கீங்களான்னு ஒரு பத்திரிகை நண்பர் கேட்டிருக்காரு. இப்போ உள்ள பத்திரிகை நண்பர் மாதிரி கிடையாது, இப்போ இருக்கிற சில ஊடகங்கள் அவங்கள மாதிரி கிடையாது. ஏன்னா ஊடகங்கள்லாம் அப்பெல்லாம் ஆறு பத்திரிகை இருந்து அப்புறமா ஆறு சேனல் ஆச்சு, அப்புறம் அறுபத்தாறு சேனல் ஆச்சு. இன்னைக்கு தடுக்கி விழுந்தா அவங்களுக்கு யூடியூப் சேனல். நம்ம சும்மா விளையாட்டா கிண்டலா சொல்லுவோம், எம்ஏமலைகளுக்கு போனா என்ன சேட்டா டீயா காப்பியான்னு மலையாளக்காரங்க அங்க வந்துட்டு டீ கடை வச்சிருப்பாங்கன்னு விளையாட்டா சொல்லுவோம். இன்னைக்கு நாலுக்கு நாலு ரூம் வச்சுட்டு ஒரு கேமரா வச்சுக்கிட்டு ரெண்டு லைட்டை வச்சுக்கிட்டு யூடியூப்பை வச்சுக்கிட்டு பொய்ய சொல்லிட்டு உண்மையை பேசுங்க, டிரான்ஸ்பரண்டா இருங்க. சில ஊடகங்கள், சில சோசியல் மீடியா கேப்டனை என்னெல்லாம் பேசுனீங்க, என்னெல்லாம் சொன்னீங்க, இறந்துட்டாருன்னு சொல்லிட்டீங்களே, பேரிகார்டு போட்டாங்க, மியாட் ஹாஸ்பிட்டல்ல போலீஸ் போட்டாங்கன்னு. கடந்த இருபத்தெட்டாம் தேதி காலையில இந்த செய்தியை கேட்டு சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய பிஏ எனக்கு ஃபோன் பண்றாரு, சார் உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணுமா அப்படின்னு. ரஜினி சார் லைன்ல வர்றாரு, என்னங்க இந்த மாதிரி செய்தி வருது, அது உண்மையான்னு. அந்த அளவுக்கு ஆக்கிவிட்டீங்களா ஊடகம்? பொய்ய உண்மையாக்குறீங்க, உண்மையை பொய்யாக்குறீங்க. ஒரு டிரான்ஸ்பரண்டா இருங்க, ஒயிட்டா இருங்க, உண்மைத்தன்மையோட இருங்கிற. அதே மாதிரி நான் வந்துட்டு நம்ம டைரக்டர் சாய் பிரபா சாரோட ஷூட்டிங் வந்துட்டு புத்தூர்ல போனோம். இனிமே நாங்க தான் ஹெட்லைன்ஸ் அப்படின்னு அந்த படத்தோட டைட்டில். அதுக்கு மூணு நாள் இரவு fight shooting. Super good Jeeva sir master அதில் வந்து ஃபைட் பண்ணார். அவர் ஒரு நிகழ்ச்சி என்கிட்ட சொன்னார். ரெண்டாயிரத்துல இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய பொண்ணு வந்துட்டு படிக்கிறாங்க பாலலோகாவா ஏதோ ஸ்கூல்ல சொன்னார் அவர். நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபீஸ் கட்டணுமா, பணம் இல்லையா. அப்போ அவர் ஃபைட்டர். அப்போ கேப்டனுடைய உதவியாளர்கிட்ட ஃபோன் பண்ணியிருக்காரு, பூஷன் ஒருத்தர் உண்டு, அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாரு, கேப்டன் எங்க இருக்காருன்னு. அப்போ இவர் சொன்னாரா, என்ன விஷயம், இல்லை பார்க்கணும் அப்படின்னு. அவர் ஏவிஎம்ல ஜி கார்டன் தேட்டர்ல டப்பிங் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. இவர் உடனே போயிட்டார். ஒரு மணிக்கு போறாராம் கேப்டன். அப்போ டப்பிங் பேசிட்டு வெளியில வர்றாரு.
மாஸ்டர் வணக்கம் அப்படின்னு, வணக்கம், என்ன விஷயம் அப்படின்னாராம். இல்லை உங்களை தான் பார்க்கணும், முதல்ல போய் சாப்பிடு அப்படின்னாராம். எதிரியா இருந்தாலும் வந்தவங்களை முதல்ல வரவேற்று சாப்பாடு கொடுப்பாரு. நாங்கள் பார்த்துருக்கோம், அவர் சாப்பாடெல்லாம் நாங்கள் நிறைய சாப்பிட்ருக்கோம். அவரே எங்களுக்கு பரிமாறுவார். கரண்டி இல்லைன்னா கையை எடுத்து கையில இருந்து எடுத்து இப்படி வைப்பார். இந்த மாதிரிலாம் இனிமேல் ஒரு ஆளை நம்ம ஜென்மத்திலையும் பார்க்க முடியாது. அப்போ சாப்பிட்டு இவர் ஏற்கனவே வந்து வீட்டில் சண்டை போட்டிருக்காரு அவங்க ஒய்ஃப்கிட்ட. காலையில் சண்டை போட்டுட்டு சாப்பிடாம வந்திருக்காரு. நாலாயிரத்தி ஐநூறுரூவா இப்போ இல்லாமல் நீ வரக்கூடாது, அஞ்சு மணிக்கெல்லாம் ஃபீஸை கட்டணும்னு சொல்லியிருக்காங்க ஸ்கூலில் அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருக்காங்க. அப்போ இவர் சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம், கேப்டனும் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி ஸ்கூலுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் கட்டணும். சரி எனக்கு இந்த டப்பிங் இப்போ முக்கால் மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும், கொஞ்சம் வெளியில் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பிங் பேசிட்டு வெளியில் வந்து பார்த்துருக்காரு. இவர் ஆளை காணுமா. சரின்னு சொல்லிட்டு இவர் கேப்டன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் உதவியாளர் அங்கே நிற்க வச்சுட்டு இவர் கிளம்பிட்டாங்க. இவர் வந்திருக்காரு, ஒன் ஹவர் கழிச்சு வந்திருக்காரு. வந்தோடனே கேப்டன் எங்கன்னா, கேப்டன் போயிட்டாருன்னொடனே இவர் டென்ஷன் ஆயிட்டாராம். பணம் இல்லாமல் போக முடியாது, ஃபீஸ் கட்ட முடியாது, அஞ்சு மணிக்கெல்லாம் ஃபீஸ் கட்டணும். ஒரு டென்ஷன் ஆகி ஒரு மாதிரி ஆனவுடனே பூஷன் வந்து சொன்னாராம், என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு, அவர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துட்டு தான் நீ வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவரை கொடுத்தாராம். கவர்ல எட்டாயிரம் ரூபாய் இருந்ததுதான். கவர்ல எட்டாயிரம் ரூபாய் இருந்ததுதான். கேட்டது நாலாயிரத்தி ஐநூறு, கொடுத்தது எட்டாயிரம் ரூபாய். எட்டாயிரம் ரூபாய்னா அன்னைக்கு ரெண்டாயிரத்துல வந்து ஒரு சவரன் நகை ரெண்டாயிரம் ரூபாய், நாலு சவரன் நகை வாங்கலாம். இன்னைக்கு நாலு சவரன் நகை ரெண்டு லட்சம் ரூபாய். கண்ணுக்கு தெரியாம எத்தனையோ உதவிகளை செஞ்சிருக்கிறார். அது சினிமாவுல இருக்கிறவங்களுக்கும் சரி, சினிமாவுல இல்லாதவங்களுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் நிறைய. நாங்களே கூட இருக்கிறோம். ரெண்டு நாள் கழிச்சு பேப்பரை பாக்குறேன், மதுரை ஏர்போர்ட் பக்கத்துல ஏழு ஏக்கர்ல நரிக்குறவர்களுக்கு ஒரு இடம் வாங்கி கொடுத்து அதுல நரிக்குறவர்கள் விஜயகாந்த் நகர்னு அதை வச்சுக்கிட்டு அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களாம். அதோட விலை இன்னைக்கு இருபத்தி ஏழு கோடி ரூபாய். எனக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி தென்காசி மாவட்டம். எங்களுக்கே எனக்கே தெரியாது. நான் அந்த மாவட்டத்துக்காரன். கேப்டன் கூட முப்பத்தி ரெண்டு வருஷமா பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன், இருபத்தி ரெண்டு வருஷமா க்ளோஸா பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கே அந்த விஷயம் தெரியாது. அன்னைக்கு பேப்பரை படிச்சு நான் பாக்குறேன், தென்காசியில ஆய்க்குடின்னு ஒரு இடத்துல அமர் சேவா சங்கம்னு ஒரு நிறுவனத்துக்கு அஞ்சு ஏக்கர்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லம் வந்து பண்றதுக்கு அஞ்சு ஏக்கர் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு அந்த அஞ்சு ஏக்கர் பதினஞ்சு கோடி ரூபாய். கன்னியாகுமரியில இதே மாதிரி இடம் வாங்கி கொடுத்துருக்காரு. தமிழ்நாடு முழுதும் இதே மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு. இனிமேல் இந்த மாதிரி ஒரு தலைவனையோ இந்த மாதிரி ஒரு நடிகரையோ நாம பார்க்க முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் இன்னைக்கு வர்றீங்க, அரசியலுக்கு வர்றீங்க, ஏதோ பண்றீங்க, பயிலகம் பண்றீங்க, அது பண்றீங்க, இது பண்றீங்க, வாங்க. ஆனால் புரட்சி கலைஞர் மாதிரி, கேப்டன் மாதிரி இனிமேல் எந்த ஒரு நடிகரும் சினிமாவிலும் சரி அரசியலும் சரி சாதிக்க முடியாது. நான் அடிச்சு சொல்றேன், அடிச்சு சொல்றேன், பெட்டு கட்டி வேணாலும் சொல்றேன். நான் இதுக்கு முன்னாடி பெட்டு கட்டினேன், ஜெயிலர் லியோ அப்படின்னு பெட்டு கட்டினேன். இன்னைக்கு நான் மீசையோட இருக்கேன். சரி விடுங்க, அது வேண்டாம். அதே மாதிரி நான் சொல்றேன், இனிமேல் எந்த நடிகரும் கேப்டன் மாதிரி அரசியலும் சினிமாவிலும் ஜெயிக்க முடியாது. அப்படி ஜெயிச்சா நான் இந்த மீசையை எடுக்கிறேன். அப்படிப்பட்டவர் புரட்சி கலைஞர். அந்த குவாலிட்டி வேணுங்க.
தலைவர்னா அப்படி ஒரு குவாலிட்டி வரணும். கடகோடியில இருந்த ஒரு தொண்டன் வந்தா கூட அவனை பேசணும், அவன் பேரை சொல்லி கூப்பிடணும். எவ்வளவு பேர் வந்தாலும் பேர் சொல்லி கூப்பிடுவார் அவர். அந்த அளவுக்கு அவருக்கு மெமரி பவர். நிறைய கேப்டன் கூட நாங்க இருந்து பயணப்பட்டு நிறைய பார்த்துருக்குறோம். ஸோ கேப்டன் எங்களை விட்டு மறையல, எங்க இதயத்திலையும் எங்களோடையும் எப்போதுமே இருக்கிறார். அது நாங்க பெருமையா சொல்றோம், கேப்டன் கூட நாங்க இருக்கோம் அப்படிங்கிறது. நேற்று நான் சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு போறேன். ஒரு வக்கீல் யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த வக்கீல் என் கையை பிடிச்சி சொல்றார், நீங்க கடைசி வரைக்கும் கேப்டன் கூட விசுவாசமா இருந்தீங்க அப்படின்னு. அதே மாதிரி அன்னைக்கு அஞ்சலி செலுத்த வந்த அனைத்து அரசியல் தலைவர்களும் என்கிட்ட சொன்னாங்க, அண்ணன் சீமான் அண்ணன் உட்பட, தமிழக முதல்வர் உட்பட, தலைவர் கூட நீங்க கடைசி வரையும் பயணம் பண்ணீங்க அப்படின்னு. அந்த ஒரு பேர் போதுங்க எனக்கு. பா காசு என்னங்க காசு, எங்க தலைவர் மாதிரி காசு பணம் செத்த அருணாகிற கூட அத்துட்டு தான் விடுவான். எனக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு சொன்னார்ல, அதுதாங்க காசு. இன்னைக்கு வரும் நாளைக்கு போகுங்க. நல்ல மனிதர்கள் கிடைக்க மாட்டாங்க.